Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. பொங்கல் ரிலீஸ்லேருந்து lal salaam படம் வந்து பின்வாங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதை லைக்கா நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பார்த்துருந்தோம், அதை பற்றி நிறைய பேசியிருந்தோம். நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். lal salaam படம் வந்து பொங்கலுக்கு தான் வருது அப்படின்ற மாதிரி லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பொங்கல் ரேஸ்ல வந்து விலகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நேற்று வந்து லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாக வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க, அவங்களுடைய மிஷன்ற ஒரு படம் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லிருக்காங்க. ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அருண் விஜய் அவர்கள் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, ஜி வி பிரகாஷ் அவர்கள் வந்து இசையமைச்சிருக்காரு. டேரக்டர் விஜய் அவர்களுடைய டைரக்ஷன்ல இந்த படம் வந்து வெளியாக இருக்கு. ஸோ இது வந்து லைக்கா நிறுவனோட ப்ரொடக்ஷன் படம் தான் இது. ஸோ அவங்க படம் அஃபிஷியலாக வந்து இப்போ பொங்கல் ரேஸுக்கு வருது அப்படின்னு மாதிரி சொல்லும் போது ட்ரேட் வட்டாரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரே நாளில் ரெண்டு படங்கள் ஒரே ப்ரொடக்ஷனோட படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி அவங்களோட படம் பொங்கலுக்கு வருது, மிஷன் படம் தான் வந்து பொங்கலுக்கு வருது அப்படின்ற பட்சத்தில் lal salaam வந்து பொங்கல் ரேஸ்லேருந்து விலகிடுச்சுன்னு தான் அர்த்தம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிருக்காங்க. ஸோ லைக்கா நிறுவனோடைய இந்த ட்வீட் அதை தான் பிரதிபலிக்குது. அடுத்தது பொங்கல் ரேஸுக்கு இந்த படம் இப்போ வெளியே வெளியாக போகுது, இந்த படம் தான் வரப்போகுதுனாக்கா இப்போ lal salaam ஏன் வரல அப்படின்ற ஒரு கேள்விக்குறி கண்டிப்பாக இருக்கும். ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அயலான், அப்புறமேட்டா கேப்டன் மில்லர். இது ரெண்டு படங்களும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தேட்டர்ல வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இது ஈவன் தோ ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா ரோல் தான் பண்றாரு, இது வந்து விஷ்ணு விஷாலோட படம் தான். இதை வந்து நிறைய தேட்டர் வந்து தர முடியாது, இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு தேட்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் வந்து அயலானுக்கும் கேப்டன் மில்லருக்கும் தான் இருக்குன்னும் போது ஸோ தேட்டர் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இது இல்லாம போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளே வந்து இன்னும் முழுமையடையல. ஸோ ரஜினி சாரோடைய சில காட்சிகள்லாம் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மீண்டும் செஞ்சி பக்கத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து ஷூட்டிங் எடுத்திருந்தாங்க, பேட்ச் ஒர்க் சீன்ஸ்லாம். அதெல்லாம் வந்து இப்போ மீண்டும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியெல்லாம் எடிட் பண்ணி கரெக்டாக அந்தந்த சீனோட சேர்த்து அதை வந்து கரெக்டாக எடிட் பண்ணி எடுக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தாமதம் ஏற்படுது. ஸோ அதனால குளறுபடிகள் வேண்டாம், நம்ம அவசர அவசரமாக செஞ்சு எதுவும் சொதப்பிடக்கூடாது, பொறுமையாக நிறுத்தி நிதானமாக வரலாம் அப்படின்ற மாதிரி லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ஸோ அதனால தான் அதே தேதியில அவங்களோட இன்னொரு படமான மிஷன் படத்தை அவங்க ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இதன் மூலியமாக இப்போ இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய படம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு படங்கள் வருது. கேப்டன் மில்லர் ஒன்று, அடுத்தது அயலான் வருது, மிஷன் வருது, அப்புறம் மேரி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதியோட ஒரு ஹிந்தி படம் தமிழ்ல டப்பாய் வருது.